வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். ஜோதிட தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். கைரேகை பற்றியும் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது உங்கள் விதியை தீர்மானிக்கும் இந்த ஆறு ரேகைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் கைரேகை ஜோதிடமும் ஒன்று. இவை கை விரலில் நுனியில் இருக்கும் வளைவுகளையும் மற்றும் கோடுகளையும் கொண்டோ அல்லது உள்ளங்கையில் ஓடும் ரேகைகளை கொண்டோ கணிக்கக்கூடியதாக இருக்கிறது. மேலோட்டமாக பார்த்தால் அனைவர் கையிலும் இருக்கும் ரேகை ஒரே மாதிரி இருப்பதாக தோன்றும். ஆனால் அனைவரின் கையிலும் இருக்கும் ரேகைகள் ஒரே மாதிரி இருக்காது. இவைகள் இருக்கும் அமைப்பை பொறுத்தே பலன் மாறுபடும். சிலருக்கு ரேகையானது அடர்த்தியாக நேராக இருக்கும். இன்னும் சில பேருக்கு மெல்லியதாகவும் வளைந்தும் இருக்கும். குறுக்கு கோடுகள் கொண்டதாகவும் இருக்கும். வெட்டுகளும் இருக்கக்கூடியதாக இருக்கும். மெல்லியதாக அடர்த்தியாகவும் பல ரேகைகள் இருந்தாலும் முக்கியமாக ஆறு ரேகைகள் தான் ஒரு மனிதனின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை தீர்மானிக்கிறது. அவர்கள் செல்வாக்கு, திறமை இந்த ஆறு ரேகைகள் தான் தீர்மானிக்கின்றது என்று கூறப்படுகிறது. அதில் விதிரேகை. ஜாதகத்தில் நவ கிரகங்கள் எப்படி நமது வாழ்க்கையில் நடக்கும் நன்மை தீமைகளை தீர்மானிக்கின்றனவோ அதே போன்று கைரேகை சாஸ்திரத்தின்படி கையில் உள்ள ரேகைகள் நம்முடைய விதியை மாற்றி தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்று கூறப்படுகிறது. நம்முடைய கையில் பல விதமான ரேகைகள் உள்ளங்கையில் உள்ளன. அவற்றில் குறிப்பிட்ட ஆறு ரேகைகள் தான் ஒருவரின் தலை விதியை தீர்மானிக்கின்றது என்ற உண்மையை நாம் பலருக்கும் அந்த ஆறு ரேகை எவை என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த ரேகைகளுக்கு நம்முடைய விதிக்கும் தொடர்பு உடையது என்றே கூறப்படுகிறது. இந்த ஆறு ரேகைகளும் மிக மெல்லிய ரேகைகள் என்பதால் பலருக்கு இந்த முக்கியத்துவம் பற்றி தெரியாது. ஆனால் இந்த ரேகைகள் தான் ஒருவரின் நெருங்கிய உறவு, ஒருவரின் திறமை உள்ளிட்ட முக்கிய பல விஷயங்களை தீர்மானிக்கின்றன. ஒன்று விதிரேகை. இருதய ரேகைக்கு சுண்டி விரலுக்கு அடிப்பகுதியில் இடையே உள்ளங்கையில் விளிம்பில் காணப்படக்கூடிய குறுகிய, அதே சமயம் குறுகிய வெட்டாக செல்லும் ரேகை இது. இந்த ரேகை தான் உள்ளங்கையில் நெருக்கமான உறவுகளை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
சுண்டி விரலுக்கும் மோதிர விரலுக்கும் இடையிலேயே தொடங்கி மோதிர விரலின் கீழ்ப்பகுதியில் நடுவிரலில் தொட்டபடி நடுவிரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடையே முடியும். இந்த ரேகைதான் நீங்கள் எப்படி எல்லாம் உங்களிடம் உணர்கிறீர்கள், கையாள்வீர்கள் என்பதையும் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. விதிரேகைக்கு இணையாக செல்லக்கூடிய இந்த ரேகை மோதிர விரலின் அடிப்பகுதியில் இருக்கும். இந்த ரேகைதான் உங்கள் புகழ் அல்லது செல்வாக்குகளை பற்றியும் தீர்மானிக்கக்கூடிய ரேகையாக இருக்கிறது. மணிக்கட்டிற்கும் இருதய ரேகைக்கும் இடையே உள்ளங்கையில் விளிம்பில் காணப்படும் கிடைமட்ட ரேகை இது. இந்த ரேகைதான் உள்ளங்கையில் வாழ்க்கையில் எந்த நோக்கத்தில் பயணிக்கிறீர்கள் என்பதை பற்றியும் வாழ்க்கையின் நோக்கம் என்பதை தீர்மானிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. வாழ்க்கையின் நோக்கம் என்பது தீர்மானிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. சூரிய ரேகை என்பது உங்கள் உள்ளங்கையில் அதிர்ஷ்டமான வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியதாகவும் இது மணிக்கட்டில் உள்ள சந்திரமேட்டில் துவங்கி பெருவிரலின் அடிப்பகுதியில் முடியக்கூடியதாக இருக்கும். மணிக்கட்டிற்கு அருகில் உள்ளங்கையின் அடிப்பகுதியில் இருந்து உள்ளங்கையின் வழியாக சுண்டி விரலை நோக்கி செல்லக்கூடியதாகும். உங்களின் உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள், தொழில், உங்கள் புத்திசாலித்தனம், மற்றவர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தி கொள்வதை பற்றியும் உங்களுக்குள் இருக்கும் திறமைகளை பற்றியும் தீர்மானிக்கக்கூடிய ரேகையாக இருக்கிறது. பொதுவாக விதிரேகை நாம் ஒருவரின் தொழில் மற்றும் வேலை பற்றிய விஷயங்களை தீர்மானிக்கக்கூடியதாகும். இந்த ரேகை சரியாக அமைந்தால் மட்டும் ஒருவரின் வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். அப்படி இல்லாத பட்சத்தில் அவர்களுடைய வாழ்க்கை போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். அதேபோல் ஒருவரின் செல்வ வளம், அதிர்ஷ்டம் ஆகியவற்றை தீர்மானிக்கும் இந்த ரேகைதான் விதிரேகையானது. எந்தவித வெட்டும் இல்லாமல் தெளிவாக அமைந்தால் அவர்கள் மிகவும் பெரிய அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். ஆனால் பலருக்கும் விதிரேகை சரியாக அமைவதில்லை. ஒரு சிலருக்கு விதிரேகை எக்ஸ் என்ற குறியீட்டில் குறுக்கு வெட்டுகள் இருக்கும். அப்படி இருந்தால் அவர்களுக்கு திடீரென்று அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதே சமயம் வேறு விதமான குறுக்கீடுகள் இருந்தால் அவர்களின் வாழ்க்கையில் பலவிதமான சிக்கல்கள் ஏற்படும். குறுக்கு வெட்டுகள் இருந்தால் அந்த நபர்கள் தொடர்பாக ஒரு வேளையில் நிரந்தரமாக இருக்க மாட்டார்கள். இன்று நாம் இந்த பதிவில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஆறு ரேகைகள் பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். அதாவது வாழ்க்கையை சொல்லும் ரேகை பற்றியும் விதிரேகை பற்றியும் ஆறு ரேகைகள் பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.